الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونتوب إليه. صلى الله تعالى وسلم على سيدنا محمد وعلى آله وأصحابه أجمعين. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. فإن خير الكلام كلام الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. نجاني الله وإياكم، اللهم آمين. فقد قال الله تعالى في محكمه التنزيل بعد أعوذ بالله من الشيطان الرجيم: وتوبوا إلى الله جميعا أيها المؤمنون لعلكم تفلحون. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகிய அல்லாஹ்வின் திருநாமம் போற்றி ஆரம்பிக்கிறேன். சத்திய தூதர் சன்மார்க்க போதகர் ரசூல் அக்ரம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களை முழுமையாக அடியொட்டி வாழ்ந்த சஹாபா தோழர்கள், தாபிஈன்கள், தபஉ தாபிஈன்கள், சாலிஹீன்கள், முத்தகீன்கள் அனைவர் மீதும் சலவாத்தும் சலாமும் கூறியதன் பின்னால் புனிதமான இந்த ஜும்மா கடமையை நிறைவேற்றுவதற்காக அல்லாஹ்வின் மாளிகையிலே குழுமியிருக்கும் அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இஸ்லாமிய சகோதரர்களே, இறை நேச செல்வர்களே, அல்லாஹு தஆலா நமது வாழ்க்கையிலே எவற்றையெல்லாம் எடுத்து நடக்குமாறு கட்டளையிட்டிருக்கிறானோ அவற்றை எடுத்து நடக்குமாறும், எவற்றிலிருந்தெல்லாம் விலகி விடுபட்டு தவிர்ந்து நடக்குமாறு எச்சரிக்கை செய்திருக்கின்றானோ அவற்றிலிருந்து முற்றும் முழுதும் விலகி விடுபட்டு தவிர்ந்து நடக்குமாறும் எனக்கும் உங்கள் அனைவருக்கும் நினைவூட்டியவனாக ஆரம்பிக்கிறேன். அன்பிற்குரிய சகோதரர்களே, பாவக்கரை நீக்கி ரமலானை வரவேற்போம் என்ற தொனிப்பொருளிலே ஒரு சுருக்கமான கருத்தாடலை இன்றைய ஹுத்பாவிலே நோக்குவோம் இன்ஷா அல்லாஹ். அன்பிற்குரிய சகோதரர்களே, முபாரக்கான ரமதான் மாதத்தை இன்னும் சில நாட்களிலே அடைய காத்திருக்கின்றோம் இன்ஷா அல்லாஹ். முபாரக்கான இந்த மாதத்தை அடைந்து அந்த மாதம் முழுவதிலும் நோன்பு நோற்று இரவு காலங்களிலே நின்று வணங்கி அல் குர்ஆனை திலாவத்து செய்து புனித லைலத்துல் கத்ரை அடைந்து அதன் சகல பாக்கியங்களையும் பெற்று மற்றுமுண்டான நற்காரியங்கள் அனைத்தையும் செய்து இறை அருளை பெற்றுக்கொள்வதற்கு நம் அனைவருக்கும் அல்லாஹு தாலா நசீபாக்குவானாக. ஆமீன். அன்பிற்குரியவர்களே, மனித உள்ளம் பாவங்கரைகளால் மாசுபடுத்தப்பட்டு புனிதத்துவம் அற்றுப்போன நிலையிலே நற்காரியங்களை சிறப்பாக செய்ய முடியாது. எனவே நற்காரியங்களை சிறப்பாக செய்து நிரப்பமான கூலியை பெற்றுக்கொள்ள வேண்டுமாக இருந்தால் எங்கள் உள்ளங்களை பரிசுத்தப்படுத்திக் கொள்ள வேண்டிய கட்டாய தேவை இருக்கிறது. எந்த ஒரு நற்கர்மமாக இருந்தாலும் அதனை நிறைவேற்றுவதற்கு முன்னர் அதற்காக தம்மை தயார்படுத்திக் கொள்ளுகின்ற வழிமுறையை இஸ்லாம் நமக்கு கற்றுத் தந்திருக்கிறது. உதாரணத்திற்காக தொழுகை என்ற கடமையை நிறைவேற்றுவதற்கு முன்னர் வுது செய்து அதற்காக நம்மை தயார்படுத்திக் கொள்ள வேண்டியது கடமையாக்கப்பட்டிருக்கிறது. நோன்பு நோற்பதற்கு முன்னர் சஹர் உணவை உட்கொண்டு அதற்காக நம்மை தயார்படுத்திக் கொள்வது சுன்னத்தாக்கப்பட்டிருக்கின்றது. ஹஜ், உம்ரா போன்ற கடமைகளை நிறைவேற்றுவதற்கு முன்னர் இஹ்ராம் கட்டி அதற்காக தயார்படுத்திக் கொள்வது கடமையாக்கப்பட்டிருக்கிறது. இப்படியாக எந்த ஒரு கடமையாக இருந்தாலும் அதனை செய்வதற்கு முன்னர் அதற்கான ஆயத்தத்தை, தயார் நிலையை மேற்கொள்ள வேண்டியது கடமையாக இருக்கிறது. அது மட்டுமல்ல, அல்லாஹு தாலா நபிமார்களை தெரிவு செய்து இந்த இறை தூதை அவர்கள் மீது சுமத்துவதற்கு முன்னர் அதனை சுமப்பதற்கு அவர்களை தயார்படுத்தி இருக்கிறான். நபி மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் தௌராத் வேதத்தை அவர்களுக்கு வழங்குவதற்கு முன்னர் அதனை சுமப்பதற்கு அவர்களை தயார்படுத்தும் முகமாக 40 நாட்கள் தனிமையிலே ஒதுங்கியிருந்து அல்லாஹ்வை மீக்காத்து செய்து அதற்காக தயார்படுத்தப்படுகிறார்கள். وَوَاعَدْنَا مُوسَى 30 لَيْلَةً وَأَتْمَمْنَاهَا بِعَشْرٍ فَتَمَّ مِيقَاتُ رَبِّهِ 40 لَيْلَةً. நாங்கள் மூசாவுக்கு 30 இரவுகளை வாக்களித்தோம், அதனோடு சேர்த்து 10 இரவுகளை அதிகப்படுத்தினோம். இவ்வாறு 40 நாட்கள் என்று அவருடைய இறைவன் நிர்ணயித்த அந்த காலம் முழுமை பெறுகிறது என்று குர்ஆன் சொல்லுகிறது. இவ்வாறு நபி மூசாவை 40 நாட்கள் இறைவனை மீக்காத்து செய்ய வைத்து தௌராத்தை சுமக்கக்கூடிய பக்குவ நிலையை ஏற்படுத்தி தயார்படுத்தப்பட்ட பின்னர்தான் அவர்களுக்கு இறை தூது இறக்கி வைக்கப்படுகிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு புனித வஹியை இறக்கி வைப்பதற்கு முன்னர் அந்த வஹியை சுமந்து கொள்வதற்கு அவர்கள் தயார்படுத்தப்படும் முகமாக சிறு வயதிலே அவருடைய உள்ளம் பிளக்கப்பட்டு இதயம் வெளியேற்றப்பட்டு பரிசுத்தப்படுத்தப்பட்டதாக சுன்னா சுட்டிக்காட்டுகின்றது. மிஅராஜ் சென்று இறைவனை சந்திப்பதற்கு முன்னர் மீண்டும் ஒரு தடவை அவ்வாறு அவருடைய உள்ளம் பிளக்கப்பட்டு பரிசுத்தப்படுத்தப்பட்டது. இப்படியாக எந்த ஒரு நற்கர்மமாக இருந்தாலும் அதனை நிறைவேற்றுவதற்கு முன்னர் மனிதன் அதற்காக தயார்படுத்தப்படுவது இஸ்லாம் அறிமுகப்படுத்தி இருக்கக்கூடிய சுன்னாவாகும். எனவேதான் ரமலான் மாதம் நோன்பு நோற்பதற்கு தன்னை தயார்படுத்திக் கொள்வதற்காக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஷவ்வால் மாதத்திலே அதிகமாக நோன்பு நோட்கக்கூடியவர்களாக இருந்தார். அன்பிற்குரியவர்களே, இதே போல நம்மை எதிர்நோக்கி வரக்கூடிய ரமலான் மாதத்தை அடைந்து அதனை நாங்கள் சரியாக பயன்படுத்தி முழுமையான பயனை பெற்றுக்கொள்ள வேண்டுமாக இருந்தால் அதற்கு எங்களை தயார்படுத்திக் கொள்ள வேண்டும்.
ரமலான் மாதத்தின் பயனை முழுமையாக பெற்றுக்கொள்வதற்கு நம்மை தயார்படுத்திக் கொள்ளக்கூடிய மிகச் சிறந்த வழியாக குர்ஆனும் சுன்னாவும் கற்றுத்தருவது தௌபா எனும் பாவ மீட்சியாகும். நம்முடைய சலஃபு சாலிஹின்களுடைய முன்னோர்களுடைய வழிமுறையாகவும் முன்மாதிரியாகவும் அது காணப்பட்டது. அன்பிற்குரியவர்களே, அல்லாஹ் தஆலா அல் குர்ஆனிலே குறிப்பிடுகின்றான், வதூபு இலல்லாஹி ஜமீஅன் அய்யுஹல் முஃமினூன லஅல்லகும் துஃப்லிஹூன். மூமின்களே, விசுவாசிகளே, நீங்கள் எல்லோரும் சேர்ந்து அல்லாஹ்வின் பால் மீண்டு பாவ மன்னிப்பு கோருங்கள், நீங்கள் வெற்றி அடையலாம் என்று குர்ஆன் சுட்டிக்காட்டுகின்றது. யா அய்யுஹல்லதீன ஆமனு தூபு இலல்லாஹி தௌபத்தன் நசூஹா. ஈமான் கொண்டவர்களே, விசுவாசிகளே, அல்லாஹ்விடத்திலே தௌபா செய்து மீளுங்கள், அது தூய்மையான தௌபாவாக இருக்கட்டும் என்று குர்ஆன் சுட்டிக்காட்டுகின்றது. அன்பிற்குரிய சகோதரர்களே, நாங்கள் அல்லாஹ்விடத்திலே தூய்மையான பரிசுத்தமான முறையிலே தௌபா செய்து மீள கடமைப்பட்டிருக்கிறோம். நமது தௌபா தூய்மையான பரிசுத்தமான தௌபாவாக பாவ மன்னிப்பாக அமைய வேண்டுமாக இருந்தால் அங்கே சில நிபந்தனைகள் காணப்படுகின்றன. அந்த நிபந்தனைகளை கருத்தில் கொண்டு அவற்றை பூர்த்தி செய்த நிலையிலே கேட்கப்படுகின்ற செய்யப்படுகின்ற தௌபா இஸ்திக்ஃபார் தௌபா நசூஹாவாக அமையும் இன்ஷா அல்லாஹ். முதலாவது நிபந்தனை, ஒரு மனிதன் தௌபா செய்வதற்கு முன்னர் அதுவரையிலே அவன் அல்லாஹ்வுக்கு மாறு செய்து கொண்டிருந்த, பாவம் செய்து கொண்டிருந்த அந்த நிலையை நினைத்து மனம் வருந்த வேண்டும், அதற்காக வருத்தப்பட வேண்டும், கவலைப்பட வேண்டும். முதலாவது நிபந்தனை. இரண்டாவது நிபந்தனை, அல்லாஹ்வை அஞ்சி பயந்து உடனடியாக அந்த பாவத்தை விட்டுவிட வேண்டும், அதிலிருந்து மீண்டு வர வேண்டும், வெளியிலே வர வேண்டும். மூன்றாவது நிபந்தனை, இனிமேல் ஒருபோதும் அத்தகைய பாவத்தை நான் செய்ய மாட்டேன் என்ற உறுதியான ஒரு நிலைப்பாட்டை ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும்.
இவற்றோடு சேர்த்து நாங்கள் செய்த பாவம் ஒரு அடியானுக்கு அநியாயம் இழைக்கக்கூடிய பாவமாக இருந்தால் பாதிக்கப்பட்ட அந்த அடியானிடத்திலே, அந்த மனிதனிடத்திலே மன்னிப்பையும் கேட்டுக்கொள்ள வேண்டும். இந்த நான்கு நிபந்தனைகளும் பூர்த்தி செய்யப்பட்ட பின்னர் கேட்கப்படுகின்ற தௌபா தான் தௌபா நசூஹாவாக, பரிசுத்தமான தௌபாவாக, தூய்மையான தௌபாவாக, அல்லாஹு தாலாவினால் அங்கீகரிக்கப்படக்கூடிய தௌபாவாக அமையும் இன்ஷா அல்லாஹ். அன்பிற்குரிய சகோதரர்களே, தூய்மையான முறையிலே தௌபா செய்கின்ற போது, பாவ மீட்சியை மேற்கொள்ளுகின்ற போது, எப்படிப்பட்ட பாவமாக இருந்தாலும் அல்லாஹு தாலா நம்மை மன்னிக்க காத்திருக்கிறான் என்று குர்ஆன் குறிப்பிடுகின்றது. ஏன் காபிர்களை கூட, அல்லாஹ்வை நிராகரிக்கக்கூடிய காபிர்கள் கூட தௌபா நசூஹா, பரிசுத்தமான முறையிலே தௌபா செய்து மீளுகின்ற பட்சத்திலே அவர்களையும் அல்லாஹு தாலா மன்னித்து விடுவதாக குர்ஆன் வாக்களிக்கிறது. குல் லில்லதீன கஃபரு இன் யன்தஹு யுக்ஃபர் லஹும் மா கத் சலஃப். நபியே, இந்நிராகரிப்பாளர்களை பார்த்து நீர் கூறும், அவர்கள் அசத்திய போக்கிலிருந்து வெளியே வருவார்கள் என்றால், விலகிக் கொள்வார்கள் என்றால், அவர்கள் முன் செய்த குற்றங்கள் யாவும் மன்னிக்கப்படும் என்று அல்லாஹு தாலா குர்ஆனிலே வாக்களிக்கின்றார். அன்பிற்குரியவர்களே, தௌபா நசூஹா, சரியான தூய்மையான முறையிலே தௌபா செய்கின்ற போது இறை நிராகரிப்பாளர்களை கூட அல்லாஹ் மன்னிப்பதாக வாக்களித்திருக்கிறார். எனவே எங்களை மன்னிக்க மாட்டானா? நிச்சயமாக நாங்களும் தௌபா நசூஹா செய்கின்ற போது எங்களையும் அல்லாஹ் மன்னிப்பான். அல்லாஹ்வினால் அனுப்பப்பட்ட சிரேஷ்டமான நபிமார்கள் பலரை கொலை செய்த அல்லாஹ் மூவரில் ஒருவன் என்று குறிப்பிடக்கூடிய மரியமுடைய மகன் மசீஹ் தான் அல்லாஹ் என்று கூறக்கூடிய முஷ்ரிக்குகளை கூட அல்லாஹ் மன்னிப்பதாக குர்ஆன் வாக்களிக்கிறது, அவர்கள் தௌபா செய்கின்ற பட்சத்திலே.
அஃபலா யதூபூன இலல்லாஹி வயஸ்தக்ஃபிரூனஹு வல்லாஹு கஃபூருர் ரஹீம். அவர்கள் அல்லாஹ்விடத்திலே மீண்டு பாவ மன்னிப்பு கோரக்கூடாதா? அல்லாஹ் மிக்க மன்னிப்பாளனாகவும் கருணையுள்ளவனாகவும் இருக்கிறான் என்று அந்த முஷ்ரிக்கீன்களை பார்த்து அல்லாஹ் குறிப்பிடுகின்றான். எனவே காபிர்களை மன்னிக்கக்கூடிய அல்லாஹ், முஷ்ரிக்கீன்களை மன்னிக்கக்கூடிய அல்லாஹ் தௌபா கேட்கின்ற பட்சத்திலே முஸ்லிம்களாகிய நாங்கள் செய்கின்ற பாவங்களை நினைத்து வருந்தி மன்னிப்பு கேட்கின்ற போது எவ்வாறு எங்களை மன்னிப்பாமல் இருப்பான் சகோதரர்களே? கண்டிப்பாக எங்களை மன்னித்து விடுவான். நாங்கள் செய்ய வேண்டியது மன்னிப்பு கோர வேண்டும், தௌபா செய்ய வேண்டும், இஸ்திக்ஃபார் செய்ய வேண்டும். பரிசுத்தமான முறையிலே மேற்குறிப்பிடப்பட்ட நிபந்தனைகளை கருத்தில் கொண்டு அல்லாஹ்விடத்திலே தௌபா இஸ்திக்ஃபார் செய்ய கடமைப்பட்டிருக்கிறோம். அல்லாஹ் குர்ஆனிலே குறிப்பிடுகின்றான், قل يا عبادي الذين أسرفوا على أنفسهم لا تقنطوا من رحمة الله إن الله يغفر الذنوب جميعا إنه هو الغفور الرحيم. நபியே சொல்லுங்கள், இந்த மனிதர்களை பார்த்து, பாவங்கள் செய்து தமக்கு தாமே அநியாயம் இழைத்துக் கொண்ட என்னுடைய அடியார்களே, அல்லாஹ்வுடைய ரஹ்மத்திலே அருளிலே நீங்கள் நம்பிக்கை இழந்து விட வேண்டாம். நிச்சயமாக அவன் எல்லா பாவங்களையும் மன்னித்து விடக்கூடியவன், அவன் மிக்க மன்னிப்பாளனாகவும் மிக்க கருணையுள்ளவனாகவும் இருக்கிறான் என்று அல்லாஹு தாலா குர்ஆனிலே வாக்களித்திருக்கிறான். எனவே கண்டிப்பாக எங்களுடைய பாவங்கள் வானத்தை முட்டுகின்ற அளவுக்கு இருந்தாலும், கடலிலே மிதக்கக்கூடிய நுரை அளவு இருந்தாலும், அவற்றை நினைத்து வருந்தி அந்த நிபந்தனைகளை கருத்திலே கொண்டு பாவ மன்னிப்பு கோருகின்ற போது அல்லாஹ் நிச்சயமாக மன்னித்து விடுவார் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டு காட்டியிருக்கிறார். எனவே நாங்கள் தௌபா செய்ய கடமைப்பட்டிருக்கிறோம். ஒரு ஹதீஸுல் குதுசியிலே அல்லாஹ் சொல்வதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அறிவிக்கிறார். யா இபாதி இன்னக்கும் துஹ்திஊன பில்லைலி வன்னஹார் வ அன அக்ஃபிரு துனூப ஜமீஆ ஃபஸ்தக்ஃபிரூனி அக்ஃபிர் லக்கும். என்னுடைய அடியார்களே, நீங்கள் இரவும் பகலும் பாவம் செய்யக்கூடியவர்களாக இருக்கிறீர்கள், நானோ எல்லா பாவங்களையும் மன்னிக்கக்கூடியவனாக இருக்கிறேன். எனவே என்னிடத்திலே நீங்கள் தௌபா இஸ்திக்ஃபார் செய்யுங்கள், பாவ மீட்சியை மேற்கொள்ளுங்கள், உங்கள் எல்லா பாவங்களையும் நான் மன்னிக்க காத்திருக்கிறேன் என்று அல்லாஹ் சொல்வதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அறிவிக்கிறார். எனவே அன்பிற்குரியவர்களே, எங்களுடைய கடமை இப்பொழுது பாவ மன்னிப்பு கோர வேண்டும்.
இவ்வாறு பாவம் மன்னிப்பு கோரி தௌபா செய்து எங்கள் உள்ளங்களை பரிசுத்தப்படுத்திக் கொண்டு புனிதமான ரமலான் மாதத்தை அடைந்து கொள்வதற்கு நாங்கள் முயற்சிக்க கடமைப்பட்டிருக்கிறோம். அப்பொழுதுதான் ரமலான் மாதம் எங்களுக்கு தரக்கூடிய நட்பேர்கள் அனைத்தையும் எங்களால் அடைந்து கொள்ள முடியும். எனவே அன்பிற்குரியவர்களே, இந்த இடத்திலே மற்றும் ஒரு உண்மையை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். தௌபாவின் மூலம் எங்கள் எல்லா பாவங்களையும் அல்லாஹு தஆலா மன்னித்து விடுவான் என்பது எங்களை விட யாருக்கு தெரியும்? ஷைத்தானுக்கு தெரியும். எனவே அடியார்கள் தௌபா செய்வதை ஷைத்தான் விரும்ப மாட்டான். நாங்கள் தௌபா செய்வதை ஷைத்தான் விரும்புவதில்லை. எனவே தௌபாவை தள்ளி போடுமாறு மனிதனை அவன் எப்பொழுதும் தூண்டிக் கொண்டே இருப்பான். எனவே அன்பிற்குரியவர்களே, ஷைத்தானுடைய வலையிலே சிக்கி தௌபாவை தள்ளி போடாமல் நாங்கள் செய்து கொண்டிருக்கக்கூடிய பாவங்களை நினைத்து வருந்தி அந்த பாவங்களை விட்டுவிட்டு மீண்டு வந்து அல்லாஹ்விடத்திலே மேற்சொன்ன நிபந்தனைகளை கருத்தில் கொண்டு தௌபா இஸ்திக்ஃபார் செய்து எங்களை பரிசுத்தப்படுத்திக் கொண்டு புனிதமான முபாரக்கான அந்த ரமலான் மாதத்தை எதிர்கொள்ள நாங்கள் தயாராக வேண்டும். அப்பொழுதுதான் ரமலான் எதிர்பார்க்கக்கூடிய மாற்றத்தை எங்களிடத்திலே ஏற்படுத்திக் கொள்ள முடியும். ரமலான் உருவாக்க விரும்புகின்ற சாலிகான மனிதர்களாக எங்களால் உருவாக முடியும். ரமலான் தரக்கூடிய பயிற்சிகளை எங்களால் பெற்றுக்கொள்ள முடியும். ரமலான் எங்களுடைய வாழ்க்கையில ஏற்படுத்த விரும்புகின்ற மாற்றங்களை எங்களுடைய வாழ்க்கையிலே ஏற்படுத்திக் கொள்ள முடியும். எனவே அன்பிற்குரிய சகோதரர்களே, அத்தகைய ரமலானின் எதிர்பார்ப்புகளை அடைந்து கொள்ளக்கூடிய மனிதர்களாக எங்களை மாற்றிக்கொள்வதற்காக எங்களை தயார்படுத்திக் கொள்வோம். முக்கியமாக தௌபா இஸ்திக்ஃபார் செய்து பாவ மன்னிப்பு கோரி ரமலானை வரவேற்க நாங்கள் தயாராகுவோம். அல்லாஹு தாலா தௌஃபீக் செய்வானாக. எங்கள் பாவங்களை குற்றம் குறைகளை மன்னித்து மக்ஃபிரத்து செய்வானாக. முபாரக்கான ரமலான் மாதத்தை அடைந்து கொண்டு முழுமையான பயனை பெற்றுக் கொள்வதற்கு வாய்ப்பளிப்பானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். பாரக்கல்லாஹ் பாரக்கல்லாஹு லனா வலக்கும்.